அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஒரு போட்டி நடந்தது. மரம் வெட்டுவதற்கான போட்டி. 2 பேர் கலந்து கொண்டனர். 2 பேருக்கும் மரம் வெட்டுவதுதான் தொழில். அரை மணி நேரம் ஓடிற்று. முதலாம் அவன் கடுமையாக போராடி வெட்டி கொண்டிருந்தான். இரண்டாம் அவன் இன்னும் கூர்த்தீட்டிக் கொண்டே இருந்தான். 40 நிமிடங்கள் கழித்தது. முதலாம் அவன் பாதி தூரம் கூட முன்னேறவில்லை. கடுமையாக தன் கோடாரியை பாய்ச்சிக் கொண்டிருந்தான். இரண்டாம் அவன் அவனுடைய கோடாரியை பட்டை தீட்டிக் கொண்டே இருந்தான். நீ இன்னும் வெட்ட ஆரம்பிக்கவில்லையா என்றார். இன்னும் 15 நிமிடங்கள் தான் இருக்கிறது என போட்டியின் நடுவர் இரண்டாம் அவனிடம் கூறினார். இதோ என வெட்டத் தொடங்கிய அவன் 3 முறை கோடாரியை பாய்ச்சினான். மரம் சரிந்து விழுந்தது. இரண்டாம் அவனிடம் இருந்து தேர்ச்சி, கூரான கோடாரி போன்ற அனுபவம், இதுவரை பல மரங்கள் வெட்டி அவன் கற்ற பாடம். விஷயம் மரத்தில் அல்ல, வெட்டும் கோடாரியில்தான் இருக்கின்றது என புரிந்து கொண்ட தெளிவு. அனுபவங்களை பெருக்கிக் கொண்டால் வெற்றியை அடைவதற்கு சுலபமான வழிமுறைகள் நமக்கு புலப்பட்டுவிடும். கடினமான வேலை செய்ய தேவை இருக்காது. தேவையான வேலையை மட்டும் செய்து தேவைக்கு அதிகமான வெற்றியை பெறும் கலை நமக்கு கைவந்திருக்கும். இந்த அனுபவத்திற்கு நாம் அந்த காலத்தில் விலை கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அதனால் கிடைக்கும் பலன் விலை மதிப்பில்லாதது. அந்த பலனை 60 வயதில் அடைகிறோமா, 40 வயதில் அடைகிறோமா, அல்லது 20 வயதில் அடைகிறோமா என்பதில்தான் வெற்றியின் உயரம் நிர்ணயிக்கப்படுகிறது. 60 வயதில் ஒருவர் அடைந்த நிலையை நாம் 40 வயதில் அடைந்து விட்டோமானால் 60 வயதில் நாம் அடையும் வெற்றியின் உயரம் இன்னும் மிகப்பெரியதாக இருக்கும். இதுதான் வெற்றியின் உயரம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.